ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்கன் சிந்தாமணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஆயில் விட்டுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் ஊற்றி சமைப்பீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. நான் எப்போதுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைப்பேன், சூப்பராக இருக்கும். நீங்களும் அது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டுட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர்றங்காட்டியும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதோட லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டோன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். அதனால் நான் எப்போதுமே மஞ்சத்தூள் வெங்காயம் வதங்கினோன்னா மஞ்சத்தூள் போடுவேன். மஞ்சத்தூள் சில டைம் மஞ்சத்தூள் போடுவேன், சில டைம் உப்பும் போடுவேன். ஆனால் இந்த வாட்டி ரெண்டுமே போட்டேன். உப்பும் போட்டேன், மஞ்சத்தூளும் போட்டேன். நல்லா ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்படி வதக்கும்போது நம்மளுக்கு என்னென்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கின மாதிரி இருக்குங்க. எனக்கு நான் சமைக்கும்போது சீக்கிரமாக வதங்கின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரில. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வதக்கி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். சீக்கிரமாக வதங்கிருச்சே அப்படின்னு தெரியும். நானும் அப்படி தான் நினச்சேன் ஃபஸ்ட் டைம். எனக்கும் இப்போ சீக்கிரமாக வதங்கின மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இது வந்து நான் ஒரு டிப்ஸில் பார்த்தேன், நானும் ஃபாலோ பண்ணேன். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. மஞ்சத்தூள் போட்டு வதங்கினா சீக்கிரம் வெங்காயம் வதங்குது. நீங்களும் பாருங்கள். அடுத்து கொஞ்சம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஒரு தக்காளியை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு, தக்காளி தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு தக்காளி வெந்திருக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி கறியை நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை எடுத்து இஞ்சி வதங்கினதுக்கப்புறமா அந்த கறியை தூக்கி போட்டுடலாம். வெங்காயத்தோட போட்டு நல்லா மேட்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வதங்கிட்டு இருக்குது, வதங்கட்டும் பார்க்கலாம்.
Ooh, I've been lost. I just wanna be found.
இப்போது வதங்கி முடிச்சிருச்சு. இப்போ கறி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கறியை போட்டுட்டு லைட்டாக கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன் நான். கறியோட உப்பு போட்டு வதக்குனா நல்லா அந்த கறிக்குள்ளே உப்பு சேரும். நம்ம லாஸ்ட்டாக உப்பு போட்டால் கறியோடு சேராது. இந்த மாதிரி கறி போடும்போதே உப்பு சேர்த்து போடுங்க. உப்பு சேர்த்து போட்டால் கறியோடு நல்லா உப்பு சேர்ந்துரும். அதனால் நான் எப்போதுமே கறி செஞ்சேன்னா ஃபஸ்ட்டு கறி தாளிக்கும் போது நான் உப்பு போட்டுருவேன். போட்டால் கறியோடு நல்லா ஊறி போயிருக்கும். சாப்பிடும்போது நம்மளுக்கு இப்போ ஒரு கறி எடுத்து சாப்பிட்டா உள்ளே உப்பு இறங்காத மாதிரி இருக்கும்ல, அப்படிலாம் இருக்காது. இப்படி செஞ்சு பாருங்கள், கறிக்குள்ளே நல்லா உப்புலாம் இறங்கியிருக்கும். அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக விட்டுட்டேன். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு நான் கொஞ்சம் மசாலா, அது என்ன மசாலானா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் இதுக்கு போடணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் சாப்பிடுவாங்க. அதனால் நான் எக்ஸ்ட்ரா இந்த காஞ்ச மிளகா போட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நான் வந்து மிளகாத்தூள் போட்டேன். மிளகாத்தூள் போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். மிளகாத்தூள் அள்ளி வீசுருங்க, தாராளமாக மனசு எனக்கு. மிளகாத்தூளை அள்ளி வீசியாச்சு. அப்புறம் பெப்பர் தூள் போட்டேன். அடுத்து கொஞ்சம் ஜீரகத்தூள். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. அப்புறம் 2 கலர் கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான சுவையான சிக்கன் சிந்தாமணி தயார். ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நான் இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன்னா இந்த டைம் கூட ஆகாது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் சிக்கன் எடுத்தீங்க கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க நான் பார்க்குறேன். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல, அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அண்ணங்க மூணு பேருமே அப்படி இருந்தாங்க.
இது பாருங்கள், தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கனும் ரசமும் சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். இது சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ, இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன், சாரி. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
வீட்டு வேலையே பார்த்துட்டு இருந்தா அப்புறம் நாளைக்கு எப்படி உங்க வீட்டுக்காரு?
எனக்கு இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு தயாராகிடுச்சு.
வேலைக்கெல்லாம் போக முடியாது, வீட்டு வேலை.
இப்போது சிக்கன் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ரசம் ஊற்றுறேன். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுது சொல்லுங்கள். சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.